வணக்கம். இன்று வீடியோவில் நம்ம இலக்கணம் சார்ந்த செய்திகளை பார்க்கலாம். இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். என்னென்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு. எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துகள். சார்பெழுத்துகள் பத்து. என்னென்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதற்கடுத்து சொல்லை வந்து இலக்கண வகையில் நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகையில் நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் என்று. வேற்றுமை எட்டு வகை. அதாவது முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாம் வேற்றுமை வரைக்கும் வேற்றுமை எட்டு வேற்றுமை இருக்குது. இதில் வேற்றுமை உருபுகள் வந்து முதலுக்கும் எட்டுக்கும் உருபுகள் கிடையாது. இரண்டிலிருந்து பார்க்கணும். I, all, கு, இன், அது, கண். இந்த ஆறு உருபுகளையும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டாம் வேற்றுமை எது அப்படி இது வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. இந்த வேற்றுமை உருபுகள் I, all, கு, இன், அது, கண் அப்படிங்கிறத நம்ம மனப்பாடம் பண்ணி ஞாபகமாக வச்சுக்கணும். அதற்கடுத்து பகுபத உறுப்புகள் ஆறு. என்னென்னா பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். அதற்கடுத்து காலம் மூன்று. என்னென்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இடம் மூன்று, தன்மை, முன்னிலை, படர்க்கை. பால் ஐந்து, ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். எண் இரண்டு என்னென்னா ஒருமை, பன்மை. திணை இரண்டு என்னது உயர்திணை, அஃறிணை. வினா இரண்டு என்னென்னா அறிவினா, அறியாவினா. புணர்ச்சி இரண்டு, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அதற்கடுத்து குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். என்னென்னா உயிர்த்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இது வந்து இலக்கணம் சார்ந்த செய்திகள். இதற்கு அடுத்து இதே போல் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வழங்குகிறேன். பார்த்து பயன்பெறவும். நன்றி.